அம்மா, டேய், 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 டேய். ஒரு சோடி பிரிஞ்சு போயிருச்சா? டேய், டேய், இதுதான் ஜாக்குன்னு போனோமா நாமளும் சேர்ந்து பண்ணிக்கலாமா? டேய், மிரட்டி மிரட்டி பண்ணலாம்டா.
ஏய்
தம்பி தம்பி தம்பி,
கொண்டராஜா, இவன் எத்துருண்டு பையன். நான் திண்ணை பிடிச்சி நடக்கும்போது டெம்பால வர வர அண்ணா அண்ணாங்கிறான். என்னுடைய வெயிட் என்னன்னு தெரிய மாட்டேன். என் வெயிட்னா எல்லாத்தையும் டேட்டுங்கிறான். செட்டு வாதியார் சொல்லு.
அப்ப செட்டி வாத்தியாரோட நீ புளுத்தியா? அப்ப செட்டி வாத்தியார் என்ன மந்த புண்டையா?
ஏடா தாய் அண்ணாங்கிறான் டேங்கிறான் வாடா போடா.
ஏய், என்னடா வடக்கு கிழக்கு தெற்கு என்று சொல்லக்கூடிய
இருப்பா இருப்பா, கங்காணம் கட்டிருக்கா, கங்காணம் கட்டிருக்கிறா. அந்த துண்டை எடுத்து எல்லாம் அங்க போட்டு எல்லாம் சமாச்சாரம் பண்ணிட்டாங்க. அதை வாங்கி போட்டாதான் தீட்டு காய்ச்சி பையன், தீட்டு காய்ச்சி. அது என்ன கஞ்சாலும் என் துண்டு ஜாய்வே 250 ரூபா விட மாட்டேன்.
வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு என்று சொல்லக்கூடிய நான்கு திசையை தொலைவி விட்டோம். அந்த வீமனை காணமே.
அந்த என்ன ஏப்பா எங்க யா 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 ஆயா அந்த ஊமைன்னு பாத்தீங்களா? யாராவது என்னன்னே தெரியல.
ஏய் வாடா தொலைவுவோம், எங்க இருக்கிறான்னு பாப்போம்.
நீங்க இந்த வழியா போங்க, நாங்க சாப்பிடறதுக்கு இந்த கட்ட ஓட்டுறதுக்கு நாங்க அந்த மாரியா கோயில் கட்ட ஓட்டுற தாண்டி போய் நின்றுட்டு மறந்தாச்சு.
இது எதுக்கு லைட்டு வெள்ளை வெள்ளையா அடிக்குது, வெளிச்சம் எல்லாம் டார்க்கா வருது.
ஓடி வந்தேன்.
பாத்தீங்களா?
எங்கேயோ அங்க பாத்தியா, ஒரு மலர் செடி மட்டும் தனியா ஆடுது.
எங்க ஆனா இப்ப நடக்கிற மாதிரி தான் அப்பயும் நடந்திருக்குது.
அந்த பொதிக்குள்ளார தாண்டா இருக்குது அந்த வீணை.
இந்த உலகத்தையே மெய்மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்தி பொழுதாக நேரம் ஆகி போச்சு. நான் உன்னை மதுரை மாநகரை அழைத்து போகிறேன். அங்க போய் எங்க அம்மா கிட்ட சொல்லி நம்ம மனம் போல வாழ்ந்துடலாம்.
ஐயோ
ஏங்க ஏங்க
இரு
உங்களுதாங்க.
இரு, அங்கதான் முழிக்கிற. யார் நீ?
ஏங்க
அடர்ந்த காட்டுக்குள்ளே யாரும் அறியாத வேலையில் காட்டுக்குள்ள நீயா நுழைஞ்ச நீயா முறைக்கிற யாரா நீ?
நீ யாரா நீ?
டேய் யாரா நீ? என்ன கேக்குற?
யாரா நீ? என்னடா
ஐயோ மன்னா, மன்னா, அவருதானே எங்க அப்பா, அவர்தான் எங்க அப்பா.
ஏண்டா
வந்தா கொன்னு விடுவார், வந்துருங்க ஓடி போயிடலாம்.
ஏண்டா
ஆடா, ஏற்கனவே சொன்னி அவர்தானே வரும்.
ஏண்டா யாரா பிள்ளை பத்து வச்சிருப்பாங்க இப்படி பொதியில கூட்டிட்டு வந்து?
ஏண்டா
ஏண்டா டேய், கஷ்டப்பட்டு நாங்க பிள்ளை பெற்று வச்சிருப்போம், காணாம வேலை விட்டு போவீங்க.
இருடா.
வாடா ஆடா, டேய் நான் கஷ்டப்பட்டு பிள்ளை பெற்றிருக்கிறேன்டா.
போட்ட முடியாதா? இருடா.
வாடா வா. என்னடா என்னடா இருடா, என்னடா இருடா,
டேய் டேய்
ஐயோ
இருடா,
அவன் எங்கடா போயிட்டான்?
அப்பா, அவரை அடிக்க அடிக்க எனக்கு வலிக்குதுப்பா.
எங்க வாடா டேய்.
கண்டார ஓடிட்டு பிள்ளைய இங்க அடிச்சா அங்க வலிக்குதா?
பாத்தீங்களா?
எங்க வலிக்குதா?
வலிக்குதா?
அப்பா,
வலிக்குதா?
ஆமாப்பா,
இங்க வலிக்குதா? இங்க வலிக்குதா?
இங்க வலிக்குதா?
இங்க வலிக்குதா? நான் வலிக்குன்னு சொல்லவே இல்லை மாமா. எனக்கு வலிக்குதுன்னு தான் சொன்னேன்.
அப்பா,
என்ன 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 என்ன?
பாதாள பஞ்சபாண்டவர்கள் நடுவோனாய் ஆனால் அவனுடைய பேர புள்ள அவனே 56 தேசம் எல்லாம் ஐவர் பஞ்சபாண்டவருடைய பேர் நாமதேயத்தை கேட்டா புத்தியாருக்குடைய சர்ப்பம் கூட ஒற்றுமைக்குள்ள ஓடி வருகிறது. என் ஜாதி குலம் தெரியாம என் வரலாறு தெரியாம நீ ஏனோ தடுமாறிட்டு இருக்கிற.
தம்பி தம்பி
ஏய்
மன்னா,
போடா வாடி.
வாடி. வலிக்கும்டா, வலிக்கும்டா. நான் பிள்ளை பத்துங்கடா.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, என்னப்பா கஷ்டப்பட்டு பார்த்தேன் கஷ்டப்பட்டு பார்த்தேன். 6 மணி நேரம் என்ன பாரா போட்டா இல்ல களை கொட்டுனியா?
டேய்
டேய் இங்க வா, ஏய் இருடா.
அப்பா
ஏய்
அவன் தான் அப்படி ஏத்தணும்.
இரு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னியே என்னமோ சாதிக்குள்ள என்னமோ சொன்னியே என்ன?
உண்மையிலே நான் யார் என்பது தெரியவில்லை. அவனே 56 தேசத்தில் 18 நாள் பாரத யுத்தத்தில் 18 அக்ரோனி ஜனையை பறந்து பறந்து சமர்ப்பித்தார்கள் பாண்டவர்கள். அந்த பாண்டவருடைய பேரப்பொருள் தெரியாம
பாண்டவருடைய
திசை தெரியாம கையை வச்சுட்டுல என்னடா
தம்பி இரு இரு, உன்னை அடிக்க மாட்டேன், அடிக்கவே மாட்டேன்.
ஏய் ஏய் ஆர்டிஎம் ஸ்டேஷன்ல இருடா, கை வச்சு அதை அவசரப்பட்டு ரொம்ப சிரமம்.
இந்த பாண்டவர்
நான் பழனிசாமி சொன்ன மாதிரி மோசமான அல்லன்னு நீ கை வச்சுனா படுத்து உன் மேல எல்லாம் எல்லாம் உள்ள போயிருவீங்க நீங்க. எனக்கு ஏற்கனவே பிரச்சனை இல்லைக்கிறேன் நான்.
சொல் சொல் சொல்.
அது உங்க பேர் ரிப்பேர் ஆயிருப்பது.
சும்மா பொம்மை மாதிரி வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்குது.
ஆமா, சும்மா தட்டி இருக்கிறது தெரியல. 3000 வாங்கிட்டு. இப்ப சொல்லுங்க.
3000மா?
3100 ஏன் சும்மா ஏடா சொல்ல மாட்டேன்.
100 உனக்கு 100 வேற எட்டு புண்டையா? நீ அடிக்கிற தாள புண்டைக்கு உனக்கு 100.
சரி, அவன் ரொம்ப பேசுறான், நான் வரேங்க, கிளம்புறேன். வரேன்.
ஏய், சற்று நேரத்துக்கு முன்னாடி சொன்னிய பாண்டவர் என்னடா என்னடா
ஏய் ஏடா பைத்தியம், ஏய் ஏய் உன் பேச்சுக்கு அங்க கேட்கலாம் 100 ரூபா குறைஞ்சு போயிடும்.
ஏன் தம்பி வெள்ளை அடிக்கிற என்ன சட்டி மாட?
நீ ஏய் டேய் அங்க சொல்லி கேட்கலாம் 100 100 ரூபா குறைஞ்சு போயிடும் தாயே. நான் கேன பையன் நினைக்கிறியா?
ஆமாம்மா, இந்த மேல நீ இறங்கி இறங்கி வரணும்.
அதைத்தான் கொடுத்து
கொடுங்க. சரி விடு.
சற்று நேரத்துக்கு முன்னாடி சொன்னிய பாண்டவர் சொல்லி, அந்த பாண்டவர்ல அந்த வீமங்கிறது தெரியுமா?
ஆமா ஆடா மச்சான், அவர் தானே என்னுடைய பேர் நடுத்தாத்தா.
வீமன் தெரியுமா?
நாம யாரு? வீமன் தான் தாத்தாவா தெரியுமா? இல்ல வீமனோட பேராண்டியா?
ஏ தேடின பொருள் தெருவில் கிடைச்ச மாதிரி
இவனை அடிக்கிற அடியில, இவனை உதைக்கிற உதவியில தாத்தனும் யாராலும் கதறிக்கிட்டு வரணுங்க.
என்னன்னு சொன்ன?
பாண்டவரை கண்டா எல்லாரும் பயந்திருந்தாங்க. பாண்டவருடைய நாமதேயத்தை கேட்டா அப்படி கொதிக்க எழுதியே. பாண்டவர்களுக்கு ஏற்கனவே தெரியுமா?
பாண்டவர் எனக்கு எதிரிடா.
ஏறிட்டு சத்ராவதி இவனை அடிக்கிற அடியில இவங்க சொந்த பந்தங்க வாதியாத்துல மூணாவது தாத்தா தான் வரணும்.
கொடுக்கறத கொடுத்தாலும் குருடியும் தானே குத்துவாளாம்.
ஆமா ஆமா.
அடி
பாண்டவருக்கும் உனக்கு என்ன பிரச்சனை?
ஒரு நாள்
ஐவர் பஞ்ச பாண்டவர்களுக்கு அரவடியோன் துரியோதனார்களுக்கு பகை என்பது உலகறிந்த விஷயம். இதுதான் மகாபாரதமே வந்தது. சம்பந்தமே இல்லாத உனக்கு அவங்களுக்கு என்ன பகை?
சிரிக்காத சிரிக்காத சிரிக்காத, பெருக்காவங்காட்டு வாங்கி தம்பி.
என்னுடைய அப்பாவாகிய பக்காசூரன், எங்க அப்பா பக்காசூரனை அந்த வீமன் இரண்டாக கிழித்தான். அந்த வீமனை என்னைக்கா இருந்தாலும் நான் கொல்லாம விடுவது என்று கிடையாது. அப்படி தொலைவிட்டா இருக்க.
ஐயோ அப்பா, என்னைய கூட அடிங்கப்பா, அங்க அடிக்காதீங்கப்பா.
ஐயோ ஐயோ, எனக்கு இன்னைக்கு தான் கூத்தாடுற மாதிரியே இருக்குது.
இங்கே அடி வாங்கி சாவு, இங்க வராத.
இன்னைக்கு தான் எனக்கு கூத்தாடுற மாதிரியே இருக்குது.
அங்க அடிச்சா கூத்தா அந்த மாதிரி இருக்குமா?
தொடங்குற நாய்ங்களா
அதான்டா வலிக்கும்.
சொல்ற மச்சான்.
என்னடா
ஆறுக்கு ஆறு மச்சான், ஆறுக்கு ஆறு மச்சான், ஆறுக்கு ஆறு மச்சான், போடு ஓத்திர பண்ணாத.
எப்படி இருக்குது பாத்தீங்களா? அப்படியே தூக்கத்துக்கு இருக்கும்.
இவனை கட்டி போடுறான்.
மதவீமன் பகாசுரனை மடித்தார் என்பதற்காக வேண்டி பாண்டவரை பழி வாங்குவதற்காக நீ பதுங்கி வாழ்ந்துட்டு இருக்கிற, அதுதானே உண்மை.
ஆமாடா.
பாண்டவர்கள் நீ மாட்டிக்கிட்டுப்பா.
ஏய், உன்னை விட்டாதானே.
அப்ப ஏன் சொன்னீங்கன்னா ஓம்ப முடியாதுங்கிற மாதிரி பேசுறான் பாருங்க. அப்படித்தாங்க பேசுறான் பாருங்க.
ஏய், இவனை கட்டி போடு.
போடுங்க.
கட்டி போட்டா அந்த பாண்டவர் தேடி வருவாங்க.
என்னை ஏன்டா கட்டி போட்ட? மானம் என்ற வாழும் மறையோர் குடும்பத்தில் மாசாக பிறந்து வந்த நாங்களாம் முன்னாடி மானம் மட்டும் அடித்தாலும் அடியுமா தவிர புறமுது காட்டி ஓட மாட்டோம்.
அப்ப அந்த ஆளு ஈனம் கட்ட புள்ளையா? நீ என்ன பாருங்க, பாருங்க, போடுங்க போடுங்க, போடு.
அங்க உழுதுண்டா.
இப்ப உனக்கு என்னடா பிரச்சனை?
அடிக்கணும் அழுத்தம்.
நான் உனக்கு கட்டுண்டு விட்டேன், அவ்வளவுதானே?
ஆமா.
இது தோல்வி அல்ல. பாண்டவரை சந்திக்கணும், அவ்வளவுதானே?
உன்னை கட்டி போட்டா பாண்டவர் வருவாங்கடா, அதுல அந்த வீமன் வருவான்டா, அவனை நான் டங்குன்னு கிழிக்க போறேன்.
இவரை பிடிச்சி அடிச்சாதான் இவரை கத்தனாதான் அவங்களுக்கு காது கேட்கும்.
அம்மா பேரு எனக்கு தான்.
நாங்கடா எல்லாரும் சகலியா இருக்கிறீங்க. இருங்கடா.